அனுராதா மாடுப்பா. அவனே சிறந்த மாடு. மாட்டை பிடிச்சுக்க. மாட்டை பிடிச்சா எம்எல்ஏ சோழ சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ வழங்கும் ஒரு தங்க காசு.
எம்பி ஆம்புலன்ஸ் வழங்கும் அண்டா.
பிஆர் வழங்கும், பிஆர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
வழக்கறிஞர் சுந்தரராஜ் வழங்கும் வெள்ளி காசு. கறிக்கஞ்சி வழங்கும் ரூபாய் 1000த்திற்கான மதிய உணவு டோக்கன். வடசேவாக்கம் முத்துராமலிங்கம் வழங்கும்
அவனியாபுரத்துல சிறந்த மாடுப்பா. மஸ்கட் சீனிவாசன் வழங்கும் 2500 ரூபாய்ப்பா. மாடு சுற்றினா ஒன்றே செயலாளர் வழங்கும் ஒரு 2000 ரூபாய்ப்பா. அவனியாபுரம் சிறந்த மாடப்பா. அவனியாபுரத்துல சிறந்த மாடப்பா. ஒன்றிய செயலாளர் 2000 ரூபாய். சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு தங்க காசு.
போத்தீஸ் வழங்கும் பட்டு சேலை. ஹரிதா ஹோண்டா வழங்கும் டிராலி பேக்.
ஒரு சூப்பர் சூப்பர் ஒரு சூப்பர் தொட்டு பாரு. சூப்பர் தொடு. Super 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 ஏய் super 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 super. ஆயா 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 சூப்பர். மாடு பிடி விட தொட்டப்பாரு. ஏ தொட்டப்பாரு, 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 தொட்டப்பாரு. சூப்பர் சூப்பர். ஆயா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆயா சூப்பர்.
அருமையா சூப்பரா தொட்டு பாரு, பிடிச்சு பாரு.
ஆமா ஏய் தொடுப்பா, ஏய் தொடுப்பா, தொட்டு பாரு. ஆயா ஆயா வாடா வாடா வாடா. அனுராதா மாடு, அனுராதா பிடிச்சப்பாரு, பிடிச்சப்பாரு. எம்எல்ஏ வழங்கும் சைக்கிள். ஒன்றிய செயலாளர் வழங்கும் 2000 ரூபாய். மஸ்கட் வழங்கும் ஒரு 2500 ரூபாய். மித்த பிரைஸ் அள்ளி போட்டுக்க பாப்பா, அள்ளி போட்டுக்க, அள்ளி போட்டுக்க, வாங்கிக்க. ஆகா சூப்பர் மாடுப்பா, சூப்பர் மாடு. தொட்டப்பாரு.
மஸ்கட் சீனிவாசன் வழங்கும் ஜல்லிக்கட்டு மீட்பு குழுவின் சார்பாக ரூபாய் 2500.
தொடுப்பா. ஏ பாப்பா வாப்பா வாப்பா அப்பா போதும்பா பாப்பா, பெறப்படுப்பா. மாடு கால காளையா பெறப்படுப்பா. அடுத்த மாடு அனுப்பணுப்பா.
ஏ யாராவது தொடுப்பா, ஏ ஏ தொடுப்பா, அட தொடுப்பா, ஏ தொடுப்பா,
ஏய் தொட்டு நகட்டுப்பா. சூப்பர். ஏய் வாழ பிடிப்பா கூட வாழ பிடி நகட்டு. ஏய் ஒருத்தர் ஒருத்தர். ஏய் சூப்பர். ஏய் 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 இழுத்து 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 விட்றா, இழுத்து விட்றா, இழுத்து விட்றா, இழுத்து விட்றா.
ஏறா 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 ஏறா, பரணில ஏறா, அதுதான் பரணி போட்டிருக்கு, ஏறிக்க, நல்லா ஏறி நின்றுக்க.
ஓடு மாடு நகட்டி விடு, மாடு நகட்டி திட்டிகள் நகை எல்லாம் நகட்டி விடு, நகட்டி விடு. அடுத்த மாடு ஒரு என்ன சூப்பர் மாடு இருக்கு.
அருமையான மாடுப்பா. மாட்டின் உரிமையாளருக்கு பாராட்டுக்கள். பிரைஸ் அள்ளிக்கோ.
அடுத்து ரவி சோலைய ராஜாப்பட்டி சக்தி மாடுப்பா. பி வி பிரசாத் வரும் சூப்பர் மாடுப்பா. சோலை ரவி மாட்டுக்காரு பிரேச வேண்டும் பாப்பா. ஏய் மாட்டுக்காரு பிரேச வேண்டும் போ. அடுத்து ரவி சோலைய ரவி ராஜாப்பட்டி சக்தி மாடப்பா, தஞ்சாவூர் மாடு.
எஸ்பிஎஸ் வழங்கும் 5 லிட்டர் குட்டை. சூரியன் வழங்கும் அழகிய தலையணை. ராஜ்மஹால் வழங்கும் பட்டு புடவை.
மாடு விளையாண்டா பி வி பிரசாத் வழங்கும் ஒரு டிவி பா. மாடு விளையாண்டா பி வி பிரசாத் வழங்கும் டிவி பா. மாடு சுத்தினா ஒன்றிய செலவு வழங்கும் 2000 ரூபாப்பா.
காவல் ஆய்வாளர் அனுராதா மாடு உரிமையாளர் வாப்பா.
ஓரமா ஓரமாவா தம்பி, ஓரமாவா ஓரமாவா. தஞ்சாவூர் ரவி சோலையர் ராஜாப்பட்டி சக்தி மாடப்பா. மாடு விளையாண்டா பி வி பிரசாத் வழங்கும் ஒரு டிவி.
மாட்டை பிடிச்ச.